இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் எட்டரை மணிக்கு பெட்ரூமில் போயிட்டு தூங்கின ஆள் ரெண்டு மூணு மணி வரைக்கும் நல்ல தூக்கம். எப்படி சொல்கிறது, உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. இந்த கல்யாண வேலைகள் இங்கேயும் அங்கேயும் ரொம்ப அலைச்சலாக இருந்தது. அதனால அப்புறம் ஒரு அக்கா வந்து எழுப்புனாங்க ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து பாப்பு பாப்புன்னு கூப்பிட்டு இருந்தாங்க. எங்கேயோ கனவு மாதிரி கேட்டுச்சு. சரின்ட்டு எழுந்து போய் பார்த்தா அவங்க வந்து அப்பளம் வாங்கிக்கோ பாப்பு அப்படின்னாங்க. எப்போவுமே நான் பெருமைக்காக சொல்லலை, யார் எது விற்றாலும் நான் ஃபஸ்ட்டு வாங்கிடுவேன். ஏன் வாங்குவேன்னா அது எனக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அன்பாக எடுத்துன்னு வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்கல்ல, ஏதோ ஒன்று முயற்சி பண்ணி நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதை பாராட்டும் விதமாக தான் நான் சரிக்கா எல்லாத்தையும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு போங்க. மோஸ்ட்லி நம்ம வீட்டில் அவ்வளோ அப்பளம் சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்க கூட அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வேறு வழியே இல்லை, எந்த ஸ்நாக்ஸுமே இல்லைன்னும் போது அதை பார்த்துட்டு மம்மி இதை வறுத்து கொடு அப்படி சொன்னாங்க. அதனால் நானுமே வந்து ஸ்கூல்லேருந்து அவங்க ஃபோர் தேர்ட்டிக்கு வந்தாங்க. வந்ததும் எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வறுத்து கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. வேறு எந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருந்தாலும் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்களா தெரியல. சந்தோஷப்பட்டதையும் தாண்டி நல்லா சாப்பிட்டாங்க. இந்த சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தேன் காலையில், அது கூட வச்சுக்கின்னு அப்பளம் சிக்கன் பிரியாணி காம்பினேஷன் நல்லாவே இல்லைன்னா கூட இந்த அப்பளம் வந்து நல்லா இருக்குன்ட்டு ஒன்று கூட வேஸ்ட் பண்ணாமல் அழகாக சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு ஏற்கனவே கூட பெனாயில், அதுக்கப்புறம் சோப்பு, அந்த லைசால் அதெல்லாம் கூட ஒரு அக்கா எடுத்துன்னு வந்தாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நம்ம தான் அந்தோணி ஸ்டோரில் எல்லாத்தையும் வாங்கிட்டல வேணான்ட்டு அனுப்பிடு அப்படின்னாரு. எனக்கு அது மாதிரி மனசே வராது. அங்கே போனால் நம்ம பொருள் நம்ம நம்மளே செஞ்ச பொருள் அவங்க வாங்கிப்பாங்கன்னு ஆசையாக தானே வராங்க, நம்ம அது மாதிரி பண்ணக்கூடாது, ஒரு வாட்டி அதை தான் யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தில் தான் நான் வாங்குவேன். இன்றைக்கும் அந்த அக்காவுடைய பிஸ்னஸ் நல்லா சிறப்பாக வரணும், அப்பள பிஸ்னஸ் சிறப்பாக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே இதை பார்க்குறவங்க அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அப்பளம் வாங்கினோம், பொரிச்சோம், சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. கடைசியாக வந்து ஒன்று கூட வேஸ்ட் ஆகலை. சாம் வந்து நம்ம வீட்டில் கடாய் வைக்கும் போதே அவனுக்கு வாசனை வந்துடும். கரெக்டாக வந்தம்மா அப்பளம் தானம்மா வறக்கிற அப்படின்னா, சரி நீ சாப்பிட்டு சொல்கிறான்னா, ஏன்னா அவன் தான் வந்து பர்ஃபெக்டாக ரிவ்யூ சொல்லுவான், நல்லா இருக்குது, இது நமுத்து போயிருக்குது, நீ இன்னும் நல்லா வறக்கணும் அப்படிலாம் சொல்லுவான். இன்றைக்கி சாம் வந்து அம்மா சூப்பராக வறுத்துக்கிறம்மா, நல்லா இருக்குதும்மான்னு சொல்லிட்டு அவருமே சாப்பிட்டு அவர் கிளாஸ்க்கு கிளம்பிட்டார். எப்பவுமே வந்து அப்பளம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்பளம் சாப்பிட்டா காது கேட்காது, அதில் வந்து நிறைய உப்பு போடுவாங்க, நிறைய வந்து பிபி சுகர் பேஷண்ட்லாம் எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணுறதுனால சாப்பிடக்கூடாது அப்படிலாம். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு சாம்பார் ஒரு வெஜிடேரியன் சாப்பாடு கூட அப்பளம் தொட்டுன்னு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த பேட் அப்பளம், வீல் அப்பளம், அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையிலலாம் எல்லா விரல்லையும் மாட்டிப்போம்ல அது, அதுக்கப்புறம் இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஷேப்பு. ஆனால் வந்து நிறைய ஃபுட் கலரில் ஆட் பண்ணுவாங்க போல். நம்ம டெய்லியும் சாப்பிட போகிறது இல்லைல்ல, என்றைக்குன்னா ஒரு நாள் தானே சாப்பிட போகிறோம். அதனால் இன்றைக்கி திருப்தியாக வாங்கி குழந்தைங்களுக்கு சுட சுட வறுத்து குத்தாச்சு. Thank you to all. Pappu.